படம் சம்பந்தப்பட்ட கேள்விகள் நீங்க கண்டிப்பா கேட்கலாம்.
Mike Mohanlal. Hello, sound. Okay sir, வணக்கம் மோகன்லால் சார். சார், மலையாள படங்கள் அப்படின்னாலே சின்ன பட்ஜெட்டு, நல்ல கதை அப்படின்னு ஒரு ட்ரெண்ட் இருந்தது. அதை ஃபஸ்ட்டு உடைச்சி பெரிய இது 100 கோடி வந்தது உங்களோட புலிமுருகன் தான். அந்த புலிமுருகன் 100 கோடி வரும்போது உங்கள் மனநிலை எப்படி இருந்தது? இந்த படத்தோட பட்ஜெட்டே அதோட 2 மடங்கு போல இருக்கு. இது ஒரு 1000 கோடி, இந்த புஷ்பா 2வை தாண்டி 1800 கோடியை தாண்டி வருமா? எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
இந்த கோடி கணக்கெல்லாம் நமக்கு தெரியாத. We created a good film இல்லையா? அந்த கோடிக்காகத்தான் படம். How do you know? எப்படி தெரியும் இந்த படம் அவ்வளோ? 27th அப்புறம் படம் எல்லாரும் பார்த்து தானே சொல்ல முடியும். ஸோ அதுக்காக ஒரு பட்ஜெட்டு, இந்த படம் இவ்வளோ கலெக்ட் பண்ணும் அந்த மாதிரி அல்ல. This is ஒரு செகண்ட் பார்ட் ஆஃப் ஒரு லூசிஃபர். ஸோ அதுக்கு எவ்வளோ நல்லா எடுக்க முடியும், அது நம்ம எடுத்திருக்கேன். இனி நீங்கள் தான் பார்த்துட்டு அது ப்ளஸ் பண்ணி thank you. 1000 கோடி கிடைச்சா நல்லது. உங்கள் நாக்கு பொண்ணாக இருக்கட்டும்.
சார், இந்த கேள்வி, டப்பிங் வெர்ஷன் வந்து ஆர்பி பாலா நல்லா பண்றாருன்னு நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க. அவரோட டைரக்ஷன்ல நீங்க நேரடி படம் பண்றதுக்கு ஐடியா இருக்கா Mohanlal சார்?
எனக்கு புரியல.
இல்ல.
ஆ ஆ அவர் கூப்பிடல, நான் என்ன பண்ணும்? அவர்
Prithviraj sir, this is for you.
கூப்பிட்டாச்சா? இல்லை இல்லை, அவர் ஒன்றுமே சொல்ல.
Prithviraj sir, right here in front.
Yeah.
This is for you. Sir, you had kind of put out a video introducing all the characters for 30 days. And in that, while introducing your character, you said that as a director, this film, the first part was kind of complicated because there are several characters in it. And the second part is going to be even more complicated because more characters are going to come out. For someone who's not watched the first part, will it be possible for them to understand the story?
Yeah, good question actually. So I have also answered this in multiple platforms across our promotional campaign. இந்த படம் வந்து டிசைன் பண்ணியிருக்கிற விதமே வந்து my writer Murali Gopy and I, we were very particular. இது ஒரு ஸ்டாண்ட் லோன் ஃபில்மா கூட இது should be able to exist. அதே குவாலிட்டி இதோட இந்த ஃப்ரான்ச்சைஸோட தேர்ட் பார்ட்டும் அப்படிதான் பண்ணணும்னு தான் ஆசையா இருக்கு. So for the question that you ask me, ஆமா, ஃபர்ஸ்ட் பார்ட் பார்க்கலனா கூட you will completely understand the plot, story, narrative, everything of second part. ஆமா, நீங்க தியேட்டர்ல உட்காந்துட்டு இருக்கும்போது ஒரு வேளை if someone claps for a particular dialogue, somebody who's not seen the first part might think, ஏன் இதுக்கே போய் கை தட்டுறேங்கிற ஒரு thought might come. Like little recall, throwbacks அப்படியெல்லாம் இருக்கிறது மேல it's a completely stand alone film.
But having said that, இதுக்கு வந்து நான் ஃபர்ஸ்ட் பார்ட் முடியும் போது ஒரு செகண்ட் பார்ட் இல்லைன்னா கூட the story is கம்ப்ளீட்ங்கிற மாதிரி ஒரு ஆர்க்ல தான் போய் முடிச்சிருக்கோம் அந்த படம். செகண்ட் பார்ட்டை பொறுத்த வரைக்கும் I have taken a chance as a film maker. ஏன்னா செகண்ட் பார்ட் முடியும் போது இப்போ தேர்ட் பார்ட் பார்த்தா தான் அந்த ஸ்டோரி ஃபுல் ஆகுங்கிற ஒரு பாயிண்ட்ல தான் இந்த படம் முடிய போகுது. That's the only difference. என்னை பொறுத்த வரைக்கும் what I'm hoping for is that second part பார்த்து ஃபர்ஸ்ட் பார்ட் பார்க்காத ஆளுங்க வந்து இந்த படம் பார்த்துட்டு அந்த படம் பார்க்கணுமே நினைச்சு they should go and revisit that ஃபிலிம்ங்கிறது தான் என்னோட ஆசை. I hope that happens.
Prithvi sir here. Sir, ഇവിടെ രാജേഷ്.
டியூரேஷனா? நான் எடுத்த படம் 2 hours and 49 minutes sir. நம்ம படத்துல ஒரு ட்ரெடிஷன் இருக்கு, 20 மினிட்ஸ் thanks கார்டெல்லாம்.